வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு ஏழ்மையிலும் நேர்மை அப்படின்னு சொல்கிற மாதிரி அற்புதமான விருச்சிக ராசி நண்பர்களுக்கான இந்த 2026 புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் உங்களுக்கு சிறப்பு பதிவாக நாம் பார்க்க இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை, பலன்கள், வழிபாடு, ஆரோக்கியம், பரிகாரம் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை பார்க்கும்போது சனி பகவான் 4ஆம் இடமாகிய அர்த்தாஷ்டம சனியாகிய அந்த இடத்துல வந்து இருக்கார். அடுத்ததாக குரு பகவான் ஏப்ரல் 6ஆம் தேதி வரைக்குமே ரண ருண ரோகஸ்தானம் அப்படி சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் இருக்கார். ராகு பகவான் 6ஆம் இடமாகிய அவரும் ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தில் இருக்காருங்க. அடுத்து கேது பகவான் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான கிரக நிலைகள் இந்த மாதிரி இருக்கும்போது விருச்சிக ராசிக்கு 2026 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பார்க்கும்போது முதல்ல தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். வருஷத்தோட முதல் பாதியில் குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது உத்தியோகத்தில் அதிகமான ஒரு வேலை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கிறனால உங்கள் கடினமான உழைப்பின் மூலமாக போட்டிகளை சமாளித்து பொறாமைகளை வந்து சமாளித்து பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கு இந்த காலம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு மாற்றம் அடையும் போது கூட்டு தொழிலில் நல்ல லாபம், பொதுவாக பிஸ்னஸில் லாபம் இருக்கும், கூட்டு தொழில் நல்ல லாபம் இருக்கும். உங்கள் வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகிறதுக்கு இந்த காலம் சரியான காலமாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே விலகும், எதிரிகள் விலகுவார்கள். உங்கள் வேலையில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள், சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகும். வியாபாரிகள் புதிய முதலீடுகளை ஈர்த்து புதிய முதலீடுகள் போட்டு பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்கு ஏப்ரலுக்கு அப்புறம் ஒரு அற்புதமான காலம் இருக்கும். ராசிநாதனான செவ்வாய் பகவானுடைய பலம் இப்போ வந்து அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த காலத்தில் உங்கள் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கிறனால இந்த 2026 பிஸ்னஸ் ரீதியாக அமோகமாக இருக்க போகுதுங்க. நிதிநிலை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 4ஆம் இடத்திலும் கேது பகவான் 12ஆம் இடத்திலும் இருக்கக்கூடிய அந்த காலம் செலவுகள் வந்து அதிகமாக இருக்கும். அது சுப செலவாக இருந்தாலும் சரி அல்லது மருத்துவ செலவு மாதிரி இருக்கும். வீடு, வாகனம், தாயினுடைய ஆரோக்கியம், அதுக்காக பணம் கொஞ்சம் செலவாகிற மாதிரி இருக்கும். ஆனாலுமே குரு பகவான் 7ஆம் இடத்து பார்வை அப்படிங்கிறது கடன் சுமை வந்து பழைய கடன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துவது கொஞ்சம் சவாலான விஷயமா உங்களுக்கு தோணலாம். பண வரவு அப்படிங்கிறது திருப்திகரமாக இருந்தாலுமே வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பழைய கடன்களை அடைக்கிறதுக்கு புதிய வழி அப்படிங்கிறத தாண்டி புதிய கடன் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக நீங்கள் பிஸ்னஸில் முதலீடு போடணும் அப்படிங்கும்போது அதுக்கான ஆலோசகரை வைத்து நீங்கள் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது இந்த ஆண்டினுடைய செகண்ட் ஹாஃப் வந்து நிதிநிலை நல்லா இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். குடும்பம் அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்தில் குரு பகவான் குடும்பத்தில் மிக முக்கியமான திருப்புமுனையாக அந்த வருடம் இருக்கும். சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கிறனால குடும்பத்தில் வந்து கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். அம்மாவோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது, கணவன் மனைவியினுடைய அந்யோன்யம் அதிகமாவது, குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி மகிழ்ச்சி நிலவக்கூடிய காலமாக இருக்கும். குழந்தை பிறப்புக்கான ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கும். ஸோ குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, திருமணத்திற்கான சுப பேச்சுவார்த்தைகள் நடத்துறது, திருமணம் வெற்றி அடைவது, புதுசாக வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கு மனை வாங்குறதுன்னு சொல்லிட்டு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சந்தோஷம் அதிகமாகக்கூடிய காலமாக இந்த 2026 இருக்கும். விருச்சிக ராசி பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பகவான் வந்து களத்திரஸ்தானத்திற்கு வந்து பயிற்சியாகிறார். இது வந்து ஒரு சாதகமான பலன் தான் வந்து பெண்களுக்கு தரப்போகுது. திருமணமான பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஆண்டுன்னே சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய செல்வாக்கு, பதவி, பண உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் அதிகமாகும். புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாங்குறது, உங்களுக்கான ட்ரெஸ்ஸு, நகை இதெல்லாம் தாராளமாக வாங்கி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனாலுமே இது உங்களுக்கும் அப்படி தான். அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, பொறுப்புகள் அதிகமாகும், குடும்ப சுமை அதிகமாகும். ஆனாலும் வெற்றி அப்படிங்கிறது இந்த 2026 சகோதரிகளுக்கு மிகப்பெரிய வெற்றியாகும். நினைத்தது நடக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குங்க. மாணவர்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது வருஷத்தினுடைய, அதாவது 2026 ஃபஸ்ட் ஹாஃப் குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருக்கும்போது படிப்பில் கூடுதல் முயற்சி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். படிப்பு கொஞ்சம் மந்தமாகிற மாதிரி தான் இருக்கும், பெரிய அளவில் ஜெயிக்க முடியாதுங்கிற மாதிரி இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பார்வை அப்படிங்கிறது கல்விக்கு சாதகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால போட்டித் தேர்வுகளில் வெற்றி, பள்ளி தேர்வுகளில் வெற்றி காணக்கூடிய ஆண்டாக இந்த 2026 இருக்கும். அதே போல் உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, மருத்துவ படிப்பு, இந்த மெக்கானிக்கல் சார்ந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இது சாதகமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஆசிரியர்களுடைய ஆதரவு, நண்பர்களுடைய ஆதரவு, அப்பா அம்மாவுடைய ஆதரவு இதெல்லாமே வந்து நிறையாவே இருக்கும். உங்களுக்கு சில நேரத்தில் வந்து நண்பர்களுடன் சண்டை போட்டு தேவையில்லாத பிரச்சனையை வந்து வளர்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நண்பர்களுடன் தேவையில்லாத சண்டை போடுறது, தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ராகு பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலையும், எதிரிகளை அழித்து ஒழிக்கக்கூடிய ஆற்றலையும், துணிச்சலையும் இந்த ஒரு கிரகநிலைகள் உங்களுக்கு கொடுக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நிலை 7ஆம் இடத்தில் இருப்பது பொது வாழ்க்கையில் ஒரு நல்ல மதிப்பை உங்களுக்கு கூட்டும். மக்களுடைய ஆதரவு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நல்ல மனதிற்கு எந்த இடத்தில் நீங்கள் நின்னாலும் வெற்றி வரக்கூடிய காலமாகவும், கட்சியில் ஒரு நல்ல பேர், நல்ல மதிப்பை பெறக்கூடிய காலமாகவும் இந்த 2026 இருக்கும். பொது வாழ்க்கையில் உங்களுக்கு இனிமேல் செல்வாக்கு அப்படிங்கிறது நிறைய உயரும். புதிய பதவிகள், புதிய பொறுப்புகள் இதெல்லாமே தேடி வரும். எதிர்ப்பாளர்களை சாமர்த்தியமாக கையாண்டு அவர்களை வெற்றி காணக்கூடிய காலமாகவும், கூட இருந்தே குழி பறிச்சவங்க யாருன்னு தெரிஞ்சுக்குவீங்க. அவங்களையும் வந்து உங்கள்கிட்ட எப்படி தள்ளி வைக்கிறது அப்படிங்கிற அந்த வித்தையை கற்றுக்குவீங்க. கொடுத்த வாக்கை கட்சிக்கும் சரி மக்களுக்கும் சரி கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் பாடுபட்டு அதை நிறைவேற்றுவீங்க. அதனால் மக்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த 2026 ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் 4 இருக்கிறாரு, கேது பகவான் 12 இருக்கக்கூடிய அந்த காலம் சோர்வு, மனக்கவலை, கால் மற்றும் வயிற்று பகுதியில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை வர்றது, அம்மாவோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுறது, அலைச்சல் அதிகமாகிறதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து ஆரோக்கியம் சார்ந்து சின்ன சின்னதாக வந்துட்டே இருக்கும். ஸோ அதுக்கு என்ன செய்யணும்னா தினமுமே உடற்பயிற்சி, தியானம் செய்வது, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய யோகா அது மாதிரிகள் பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே போல் சரியான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி இதெல்லாமே வந்து செய்யும்போது ஆரோக்கியத்திற்கு வந்து கொஞ்சம் மேம்படும். ஆரோக்கியத்திற்காக சில ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நீங்கள் ஒதுக்கும்போது ஆரோக்கியம் முழுசாக உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த 2026 இன்னுமே சிறப்பான வருடமாக மாறுறதுக்கு வழிபாடு எதாக இருக்கான்னு பார்க்கும்போது குரு மற்றும் செவ்வாய் பகவானுடைய வழிபாடு இப்போ சிறந்தது. உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமான முருகப்பெருமானை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் விரதம் இருந்து வழிபடுவது, அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்கள் வந்து உக்கர தெய்வமாக பார்க்கக்கூடிய காளியம்மன், துர்க்கியம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளும் போது உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், வெற்றி இதெல்லாமே அதிகமாகும். அதே போல் வியாழக்கிழமைகளில் குரு பகவானை சாந்தப்படுத்தும் விதமாக கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுவது திருமணத்தில் இருந்த தடைகள் நீங்கவும், குருபலம் அதிகமாகி தொழில், திருமணம் இதெல்லாமே வந்து வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பரிகாரம்னு பார்க்கும்போது அர்த்தாஷ்டம சனியினுடைய காலம் அப்படின்னால நாளில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா சின்ன சின்ன தடை தாமதத்தை உருவாக்குவார். அதனால் சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் கோயில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பெருமானுக்கு நீங்கள் எள் தீபம் போட்டு வழிபாடு செய்வது, சிவபெருமானை வணங்குவது, அதே அன்றைக்கி வந்து ஏழை மக்களுக்கு உணவு தானம், உடை தானம், அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் நீங்கள் செய்வது அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கத்தை குறைத்து வாழ்க்கையை வளம் பெற வைக்கும் அப்படிங்கிறனால இதை நீங்கள் செய்யலாம். அடுத்ததாக 12இல் இருக்கக்கூடிய கேது பகவான் சின்ன சின்ன தடைகளை, பிரச்சனைகளை, மன அழுத்தத்தை உங்களுக்கு கொடுத்தாலுமே அதை சரி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம வாயில்லா பிராணிகளுக்கு, மாட்டுக்கு வந்து அவத்திக்கீரை கொடுப்பது, நாய்களுக்கு சின்னதாக பிஸ்கட் போடுவது, உணவு கொடுப்பது, இது எல்லாமே வந்து விரைய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய பரிகாரமாக இருக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் இந்த வழிபாடு பரிகாரத்தை நீங்கள் 2026 செஞ்சுட்டு வரும்போது 2026 உங்களுக்கான ஒரு வருடமாக, சூப்பரான ஒரு வருடமாக மாறும் அப்படின்னா எந்த மாற்றமும் இல்லை. ஸோ நண்பர்கள், வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நண்பர்களே, இது விருச்சிக ராசிக்கான இது ஒரு கோச்சார பலன் அப்படின்னு சொன்னாலுமே, என்னதான் நியரஸ்டாக இருந்தாலுமே முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துக்கங்க. இது கோச்சார பலன் நியரஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாலுமே உங்கள் சுயஜாதகம் சற்று மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, தப்பில்லை. அதே நேரம் விருச்சிக ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் அற்புதமான பதிவோடு நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.